ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலையை கவனிங்களேன், நான் எப்படி ஏமாந்துருக்கேன்னு பாருங்கள். பதிமூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்களா? இது வந்து ப்ரெஸ்டீஜில் vectra அப்படிங்கிற மாடல். இந்த அடுப்பு வந்து நியூவாக வந்திருக்க மாடல். இந்த ஹோஸ் வந்து நானாக வாங்கினது. இது வந்து இதோட வரல. ஆனால் இதோட நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த அடுப்பே வந்து நியூ மாடலாக வந்திருக்கிறதுனால இதில் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்ற அடுப்பில் இல்லாத ஒரு வசதிலாம் இதில் இருக்குது. அடிஷ்னலாக நமக்கு இதோட இந்த பெரிய பாத்திரம் வைக்கிற மாதிரி இதுவும் லைட்டர் ப்ரெஸ்டீஜில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான லைட்டரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து டென் இயர் வாரண்டி இருக்கக்கூடிய அந்த கிளாஸுங்க. நல்ல டஃப் கிளாஸு. வெயிட்டுனா அப்படி ஒரு வெயிட்டு அடுப்பு. இந்த லைட்டர் வந்து உங்களுக்கு சைடில் வைக்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அடுப்பை வந்து தூக்கிட்டு கீழே துடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்குது. அதை வச்சுட்டு நீங்கள் வந்து கையை வந்து நல்லா கீழே எவ்வளோ இடம் நல்லா உள்ட்டு தாராளமாக துடைக்கிற மாதிரி இருக்குது. வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஃபோல்டு பண்ணி மடக்கி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஹோஸ் வந்து நம்ம மூணு பக்கமும் எந்த சைடு வேணாலும் முன்னாடி பின்னாடி சைடில் எல்லா பக்கமும் சொருகலாம். இந்த prestige vectraவிலே ரெண்டு மாடல் இருக்குது. ஆன்லைனில் உங்களுக்கு ஆஃப்லைனை விட சீப்பாக கிடைக்கிது. மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள் அஃபிலேட்டில்.